Welcome to Simple Vlog. இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் வந்து ரொம்ப சுவையான முறையில் வித்தியாசமான டேஸ்ட்டில் எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். சிக்கன் மட்டன் டேஸ்ட்டோட தோற்று போயிடும் இதோட சுவைக்கு. கண்டிப்பாக வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு இந்த சுவையில் வாழைப்பூ பொரியல் வந்து கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். அந்தளவுக்கு இது அல்டிமேட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான்லாம் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல வாழைப்பூ வந்து நம்ம வேக வச்சு வடித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்காக வாழைப்பூ வந்து நீங்கள் சுத்தம் பண்ணி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்க வேணும். வாழைப்பூவில் இருக்கிற நரம்பு பகுதியை எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணி வச்சுக்க வேணும். அப்போ தான் வேகும், கசப்புத்தன்மையும் இருக்காது. இப்போ அடுப்பை ஆன் பண்ணி அடுப்பில் பாத்திரத்தை வச்சுட்டு நல்லா தண்ணி வந்து கொதிச்சு விட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைப்பூவை சேர்த்தி இதோட கல்லுப்பு, மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் ரெண்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதியிலேயே வெந்துடும் நல்லா. இப்போ நல்லா கொதி விட்டு வந்துருச்சு பாருங்கள். சீக்கிரமாகவே இந்த வாழைப்பூ வந்து வெந்து வந்துடும். இப்போ வாழைப்பூ வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு கொதி வந்த உடனே கையில் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா நசிஞ்சிரும். இப்போ வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்துகிட்டு வடிகட்டிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுக்க வேணும் உதிரி உதிரியாக. இப்போ தண்ணியெல்லாம் வடித்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. வாங்க இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி அளவு சேர்த்திக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் கடுகு அரை டீஸ்பூனு, கடலைப்பருப்பு ஒரு டீஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுட்டு இதோட பெரிய வெங்காயம் 3லேருந்து 4 பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கோங்க. இதோட கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்துக்கு வதக்கிட்டு இதோட காஞ்ச மிளகாய் வந்து 2 சேர்த்தி கண்ணாடி பதத்துக்கு வெங்காயத்தை வதக்கி வேணும். வெங்காயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துனிங்கன்னா நல்லா டேஸ்ட்டான முறையில் இருக்கும் பொரியல். இப்போ நல்லா வெங்காயம் வதக்கி வந்துருச்சு. இதோட நம்ம மசாலா பொருளை சேர்த்தலாம். என்னென்னா தனி மிளகாய் தூள் வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதோட கறி மசால் பொடி, இதுதான் ரொம்பவே மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வாழைப்பூ பொரியலுக்கு. இது வந்து 1 டேபிள் ஸ்பூன் நான் எடுத்திருக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் வாழைப்பூ எடுத்துருக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மசாலா பொருளை வந்து கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கிங்க இந்த பொடி வகையில். இப்போ நல்லா சிம்மில் அடுப்பு வச்சுட்டு எண்ணெயிலே நல்லா ஒரு நிமிஷம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு மசாலா வந்து வதக்கிட்டு இப்போ நம்ம வடித்து வச்சுருக்கிற வாழைப்பூ வந்து இதோட சேர்த்திக்கலாம். வாழைப்பூ சேர்த்திட்டு அடுப்பு வந்து மீடியமில் வச்சுட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு வந்து வேக வைக்கும்போது கொஞ்சம் போட்டோம், அது பத்தாது. தூளுப்பு கொஞ்சம் தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்க வேணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் வந்து குறைவான தீயில வந்து குக் பண்ணிக்கலாம். கடைசியாக 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தூவி விட்டுட்டு சிம்மில் அடுப்பு வச்சு நல்லா கிளறிட்டு மூடி போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். அரிசி மாவு சேர்த்தும் போது வித்தியாசமான சுவை கொடுக்கும் இந்த வாழைப்பூ பொரியலுக்கு. முட்டையோட சேர்த்திக்கலாம், உடச்சி நீங்கள் சேர்த்து கிளறிக்கலாம் கடைசியாக. இல்லைன்னா தேங்காவோட துருவி சேர்த்திக்கலாம். ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொரு டேஸ்ட்டு கொடுக்கும். நீங்கள் இந்த மாதிரி அரிசி மாவு போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பொருள்களாக வச்சு வாழைப்பூ பொரியல் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு ரெசிபியில் பார்க்கலாம்.